பட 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 படன்னு பேசிடுவாங்க. ஆனால் பின்னாடி யோசிப்பாங்க, நம்ம தப்பாக பேசிட்டோமோ, ஏதாவது இப்படி இது பண்ணிட்டோமோ அப்படின்னு. தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட் பர்சன், ரொம்ப புத்திசாலித்தனமான பர்சன், ரொம்ப வில்லானை சொல்லால் வலை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதாவது பேசி ஜெயிக்க முடியாது அவங்கக்கிட்ட. அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் என்ன வழிபாடு செய்தால் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மகர ராசிக்காரர்கள் வந்து படிப்பில் எக்ஸலண்ட்டான பர்சன். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் மூலத்துக்கு 2 பக்கெட் அடின்னா கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா பக்கமுமே அடி தான். நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் manthirangal சொல்லணும். ஒரு ஒரு வேலையாக போகிறீங்களா, மந்திரம் சொல்லிட்டு போகிறதுல தப்பு கிடையாது.
ம்.
எதுக்காக 108 archanai சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஆமா, அதுதான்.
எதுக்காக 108 archanai பண்ணுறாங்க? அது ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்கா?
தெரியல, தெரியல. ம்.
சாமி தான் நமக்கு அருள் கொடுக்கணும், சாமி தான் நம்மளை நன்னா வச்சுக்கணும்.
ம்.
சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு என்னையா சாமி பேருக்கு அர்ச்சனை? இன்றைக்கும் இனிமேல் ஏதாவது கோவிலுக்கு போனால் கூட இந்த நட்சத்திர ராசி கோவிலுக்கு போனீங்களா, ஒரு ஒரு சுத்துக்குமே ஒரு ஒரு.
arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக நேர்காணல்ல ஜோதிடர் ராஜ்குமார் சார் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
துலாம் ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் மந்திரம்.
துளாராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க.
ம்.
அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த எடை எப்படி இப்படி இப்படிலாம் இருக்காது, கரெக்டாக இருக்காது.
ம். ம்.
என்னென்ன தன்னை ஹைஃபையாக காமிச்சிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு தூக்கம் வராது.
<laughs>
அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக. அதாவது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா துளாராசி பொறுத்தளவுக்கு சில பேர் தன்னைத்தானே பெருமையாக பேசிப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? நான் அப்படி செஞ்சுருக்கேன், நான் இப்படி செஞ்சுருக்கேன், நான் அதை பண்ணியிருக்கேன், இதை பண்ணியிருக்கேன்.
ஆமா.
அவங்களுக்கு அது மாதிரி சொல்லலைன்னா தூக்கம் வராது.
ம்.
ஸோ அந்த மாதிரி துளாராசிக்காரர்கள் அப்படி பேர் அந்த மாதிரி துளாராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஊரில் போய் அவங்க சுவாமி கும்பிட்டா அவங்கள என்ன manthirangal சொன்னால் அவங்க லைஃப்பில் அவங்களுக்கு சிறப்பாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னால், ஸ்ரீவாஞ்சியம்னு ஒரு ஊர் இருக்குது, யமன் ஸ்தலம்னு சொல்லுவாங்க. அங்கே வந்து வாஞ்சிநாத சுவாமி மங்களாம்பிகைன்னு பேர்.
ம். ம்.
ரொம்ப அதாவது பாடல் பெற்ற ஸ்தலம், அருமையான ஸ்தலம். அந்த ஸ்தலத்துக்கு துளாராசிக்காரர்கள் போயிட்டு வந்தால் அமோகமாக இருப்பாங்க.
ம்.
அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளோம் துலாய நமஹா, ஓம் ஹ்ரீம் க்ளோம் துலாய நமஹா, ஓம் ஹ்ரீம் க்ளோம் துலாய நமஹா அப்படியும் நம்ம சொல்லலாம்.
ம்.
அப்படி எனக்கு துலாய நமஹான்னு எனக்கு வரலை அப்படின்னு சொன்னால் ஓம் ஹ்ரீம் க்ளோம் சுக்ராய நமஹா, ஓம் ஹ்ரீம் க்ளோம் சுக்ராய நமஹா, ஓம் ஹ்ரீம் க்ளோம் சுக்ராய நமஹா.
ம்.
ஒன்று துலாய நமஹான்னு சொல்லுங்கள், இல்லைன்னா சுக்ராய நமஹான்னு சொல்லுங்கள்.
சுக்ராயணம். ம்.
எது சொன்னாலும் ஒரே பலன்கள் தான்.
ம்.
சொன்னால் அவங்க அமோகமாக இருப்பாங்க.
நிச்சயமா. அடுத்ததா விருச்சிக ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் மந்திரம்.
விருச்சக ராசிக்காரர்கள், அதாவது விருச்சக ராசிக்காரர்கள் அப்படின்னு சொல்லும்போது இந்த விருச்சகம்னா என்ன சொல்லுங்க பார்க்கலாம். விருச்சகம்னா தேல் அப்படின்னு சொல்கிறோம்.
கொட்டிரோன்னு சொல்லுவாங்க.
தேல் அப்படின்னு சொல்கிறது. இந்த தேல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இவங்க பேச மாட்டாங்க. ஆனால் இவங்க பேசுனாங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்னு பட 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 படன்னு பேசிடுவாங்க.
ம்.
ஆனால் பின்னாடி யோசிப்பாங்க, நம்ம தப்பாக பேசிட்டோமோ, ஏதாவது இப்படி இது பண்ணிட்டோமோ அப்படின்னு. ஜெம் ஆஃப் the person சொல்லலாம்.
ம்.
விருச்சக ராசி ரொம்ப நல்ல பர்சன். பெண்களாக இருந்தால் நல்ல மகாலட்சுமி அம்சம். அனுஷ நட்சத்திரம் விருச்சக ராசி, கேட்டை நட்சத்திரம் விருச்சக ராசி, விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம் விருச்சக ராசி. இதிலெல்லாம் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் இவங்க வந்து பார்த்திங்கன்னா செல்ல வேண்டிய ஊர் ஒரே ஒரு ஊர் இருக்கும்.
ம்.
இந்த ஊருக்கு அவங்க போயிட்டு வந்தால் இந்த விருச்சக ராசிக்காரர்கள் அங்கே போய் அந்த சுவாமிக்கு அபிஷேகம் பண்ணினாலே அவங்க வாழ்க்கையில் சிறப்பாக இருப்பாங்க.
ம்.
அதாவது அந்த ஊர் பேர் வந்து பார்த்திங்கன்னா மன்னார்குடியிலிருந்து முத்துப்பேட்டை போகிற வழியில் கெழுவத்தூர் அப்படின்னு இருக்குது.
ம்.
கெழுவத்தூர், கழுகு கத்தியூர் ஏதோ அந்த ஊர் பேர் சொல்லுவாங்க.
ம்.
அந்த கெழுவத்தூரில் இருக்கக்கூடிய அந்த கோவிலில் போய் சுவாமிக்கு அபிஷேகம் செய்து அங்கே தீபமேற்றி வழிபாடு செய்தால் அந்த விருச்சக ராசிக்காரர்களுக்கு உடல்நிலை பாதிப்பு நீங்கும், நிறைய சில பிரச்சனைகள் நீங்கும், அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் ஒன்று ஒன்று சக்ஸஸ் பண்ணுவாங்க.
ம்.
அதே போல் அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் க்ளௌம் விருச்சகாய நமஹா, ஓம் ஐம் க்ளௌம் விருச்சகாய நமஹா, ஓம் ஐம் க்ளௌம் விருச்சகாய நமஹா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சொன்னால் அவங்களுக்கு அந்த விருச்சக ராசிக்குரிய மந்திரம் இது.
ம்.
அப்படி சொல்லும்போது அவங்க லைஃப்பில் சக்ஸஸ் பண்ணுவாங்க.
நிச்சயமா. அடுத்ததா தனுசு ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் மந்திரம்.
தனுசு ராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட் பர்சன், ரொம்ப புத்திசாலித்தனமான பர்சன், ரொம்ப அருமையான ஒரு பர்சன் அந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது.
ம்.
அதாவது பூராட நட்சத்திரம் தனுசு ராசி, உத்திராட நட்சத்திரம் தனுசு ராசி இருக்காங்க, மூல நட்சத்திரம் தனுசு ராசி இருக்காங்க. வில்லானை சொல்லால் வலை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழி இருக்குது. அதாவது பேசி ஜெயிக்க முடியாது அவங்கக்கிட்ட, எப்படியாவது நம்மளை மடக்கிடுவாங்க.
ம்.
அந்த அளவுக்கு கேள்விப்படுறோம் இல்லையா, அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்லாம் கேள்விப்படுறோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் என்ன வழிபாடு செய்தால் அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அவங்க வந்து நல்ல புத்திசாலித்தனமான பர்சன், சக்ஸஸ் பண்ணக்கூடிய பர்சன், நல்ல ஒரு அதாவது அவங்களுடைய டிக்னிட்டி, அவங்களுடைய கெரியர் எல்லாமே நல்லா ரொம்ப ஹையாக இருக்கணும், நிறைய இதாக இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்க நல்ல ஒரு ராசி.
ம்.
அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த தனுசு ராசி அப்படின்னு சொல்லும்போது அவங்க செல்ல வேண்டிய ஆலயம் அப்படின்னு எடுத்துக்கும்போது தஞ்சை வாராகி அம்மன் ரொம்ப விசேஷமானது, போக வேண்டிய கோவில்.
ம்.
ரெண்டாவது சிதம்பரம் நடராஜர். இது ரெண்டுமே தனுசு ராசிக்காரர்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னால் லைஃப்பில் அமோகமாக இருப்பாங்க. ஒன்று.
ம்.
ரெண்டாவது தனுசு ராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் ஹ்ரீம் க்ளௌம் குரவே நமஹா, ஓம் ஹ்ரீம் க்ளௌம் குரவே நமஹா, ஓம் ஹ்ரீம் க்ளௌம் குரவே நமஹா. இதை 27 முறை சொல்லிகிட்டே வந்தாங்கன்னு அவங்க லைஃப்பில் நிறைய சொல்லி வச்ச மாதிரி சக்ஸஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும்.
நிச்சயம். அடுத்ததா மகர ராசிக்காரர்கள்.
மகர ராசிக்காரர்கள் வந்து படிப்பில் எக்ஸலண்ட்டான பர்சன்.
ம்.
ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ, கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது, பாத சனி அந்த மாதிரியெல்லாம் இருக்குது. But they are a very excellent person.
ம்.
நான் மதிப்பு மரியாதை மிகுந்த ஒரு பர்சன், நல்ல ஒரு சக்ஸஸ்ஃபுல் பர்சன். என்ன கோவப்படுவாங்க, காரணம் இல்லாமல் கோவப்பட மாட்டாங்க, காரணத்தோடு கோவப்படுவாங்க.
ம்.
But it's a very good. Savings எல்லாம் நிறையா பண்ணணும், நல்லா அதாவது செலவு பண்ணுறதுக்கு செலவு பண்ணணும், எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்கணுன்ற அளவுக்கு கோடு போட்டு வளராங்கன்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் அந்த மகர ராசிக்காரர்கள் அதில் அவங்களும் ஒன்று.
ஆமா. ம்.
ஸோ இவங்க செல்ல வேண்டிய ஸ்தலம் வந்து பார்த்திங்கன்னா டைம் கிடைக்கும்போது திருப்பதிக்கு போயிட்டு வரலாம். கொடுமுடின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கேயும் போயிட்டு வரலாம்.
ம்.
போயிட்டு வந்து அவங்க ராசிப்படி நல்லா அமோகமாக இருப்பாங்க. மகர ராசி பொறுத்தளவுக்கு அவங்க சொல்ல வேண்டிய ஸ்லோகம் ஓம் ஐம் க்ளௌம் மகாராய நமஹா, ஓம் ஐம் க்ளௌம் மகாராய நமஹா, ஓம் ஐம் க்ளௌம் மகாராய நமஹா அப்படின்னு சொல்லி சொல்லணும்.
ம். அடுத்ததா கும்பராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் மந்திரம்.
கும்பராசிக்காரர்கள் இன்னைக்கு வந்து கண்ணு மொழி பிதுங்கி அப்படியே அடுத்து என்ன செய்யறதுங்கிற லெவலுக்கு இருக்கக்கூடியவர்கள் கும்பராசிக்காரர்கள். ரொம்ப பிரச்சனை நிறைய, மூலத்துக்கு 2 பக்கெட் அடினா கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா பக்கமுமே அடிதான், எல்லா பக்கமுமே பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்காங்க.
ம்.
எந்த பக்கமுமே நிம்மதி கிடையாது. வேலையில் நிம்மதி கிடையாது, குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, வேலை செய்கிற இடத்துல 1008 பிரச்சனைகள், வர வேண்டிய பணம் வரலை, கொடுத்த பணத்தை கொடுத்து ஏமாந்து நிற்கிறது, இத்தனையும் இப்போ இந்த கும்பராசிக்காரர்கள் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய ஆலயம், அதே போல் அவங்க லைஃப்பில் அடுத்த விஷயம் நிறைய நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கணுமா, அவங்க செய்ய வேண்டியது வந்து பார்த்திங்க அப்படின்னா திருப்பெருந்துறை அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே போயிட்டு வரணும்.
ம்.
அதே போல் வந்து பார்த்திங்கன்னா திருப்பழஞ்சூர் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது, அந்த கோவிலுக்கும் அவங்க போயிட்டு வந்தால் ரொம்ப சிறப்பான முறையில் கும்பராசிக்காரர்கள் இருப்பாங்க. ஆனால் கும்பராசிக்காரர்கள்னும் போது அவிட்ட நட்சத்திரம் கும்பராசி, சதய நட்சத்திரம் கும்பராசி எல்லாம் இருக்காங்க, புரட்டாதி நட்சத்திரம் கும்பராசி. இந்த கும்பராசிக்காரர்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் க்ளௌம் கும்பாய நமஹா, ஓம் ஹ்ரீம் க்ளௌம் கும்பாய நமஹா, ஓம் ஹ்ரீம் க்ளௌம் கும்பாய நமஹா அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தாங்கன்னா அவங்க லைஃப்பில் அவங்களுக்கு, அதாவது இந்த ஸ்லோகத்தை குறைஞ்சபட்சம் 27 தடவை சொல்லணும், தினமுமே சொல்லணும், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் சொல்லக்கூடாது. அதாவது இன்றைக்கி இப்போது தினமுமே நம்ம ஒரு பழக்கம் வச்சுருக்கோம் இல்லையா, காலைல தூங்கி எழுந்திருந்தோடனே நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம், நம்ம இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், கோயிலுக்கு நம்ம சாமி கும்பிடணும், அன்றாட பழக்க வழக்கத்தில் ஸ்லோகம் சொல்கிறதுக்கும் ஒரு கணக்கு வச்சுக்கணும்.
ம்.
நம்ம பண்ணணும், இதை சொல்லணும், இதை செய்யணும் அப்படின்னு ஒரு பழக்கம் வச்சுட்டு இந்த மாதிரி manthirangal சொன்னால் அவங்க சிறப்பாக இருப்பாங்க.
ம். அடுத்ததா மீன ராசிக்காரர்கள் செல்ல வேண்டிய கோவில் மந்திரம்.
மீனராசிக்காரர்கள்ட்ட பூரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, அதே போல் ரேவதி நட்சத்திரம் மீனராசி. மீனராசிக்காரர் எக்ஸலண்ட் பர்சன்ஸ் எல்லாமே கூடியமான வரையில் மீனராசியில் இருக்கக்கூடியவர்கள்லாம் அரசியலில் இருக்கக்கூடிய மென்பொருள், கம்ப்யூட்டர் சயின்ஸ், கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது, நல்ல ஒரு லெக்சரர்ஸ், ப்ரொஃபஸர்ஸ், அந்த மாதிரி டாக்டராக இருக்கிறவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் இந்த மீனராசிக்கார் நல்ல குணம், நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே உண்டு. தனக்கு தேவைன்னு அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத கரெக்டாக செய்து கொள்ளக்கூடியவர்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மீனராசிக்காரர். அவங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் க்ளௌம் மீனாய நமஹா, ஓம் ஐம் க்ளௌம் மீனாய நமஹா, ஓம் ஐம் க்ளௌம் மீனாய நமஹா. இந்த ஸ்லோகத்தை சொல்ல சொல்ல அவங்களுடைய லைஃப் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸலண்ட்டாக லைஃப்பில் அவங்க எதிர்பார்த்ததை விட அவங்க லைஃப்பில் நல்லா இருப்பாங்க. அதாவது இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, இப்போ இந்த ஸ்லோகம்லாம் சொல்லுங்கள், இந்த manthirangalலாம் சொல்லுங்கள். இப்போ 12 ராசிக்கும் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ இந்த ராசிக்கான manthirangal நம்ம சொல்கிறோம் இல்லையா, இந்த ராசிக்கான manthirangal நம்ம எவ்வளோ, நம்ம இத்தனை தடவை சொல்கிறோம், 27 தடவை சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா.
ம்.
ஒரு மந்திரம் சித்தியாகணும்னு எத்தனை தடவை தெரியுமா சொல்லணும்? ஒரு மந்திரம் நமக்கு சித்தியாகணும்னு 7500 தடவை சொல்லணும்.
ம்.
எத்தனை தடவை?
7500.
7500 தடவை ஒரு மந்திரத்தை நம்ம திரும்ப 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 நம்ம சொன்னால் தான் அந்த மந்திர சித்தி ஆகும்.
ம்.
அதுக்கப்புறம் நம்ம அப்போ நீங்கள் ஒரு நாளைக்கு 27 தடவை சொன்னால் அப்போ எப்போ என்றைக்கு முடிகிறது?
ம். ஆமா.
அதனால் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் manthirangal சொல்லணும்.
ம்.
ஒரு வேலையாக போகிறீங்களா, மந்திரம் சொல்லிட்டு போகிறதுல தப்பு கிடையாது. ஒரு காரில் போகிறோம், ஒரு சுவாமி பாட்டு கேட்டுட்டு போகிறோம், அந்த ஸ்லோகத்தை மனசில் சொல்லிட்டு போகலாம். யாரையாவது முக்கியமான ஒரு பர்சன் மீட் பண்ண போகிறோம், அந்த வேலை எனக்கு சக்ஸஸாக நடக்கணும், அந்த இடத்துல நம்ம சொல்லிட்டு போகலாம். கோவிலுக்கு போனால் கூட சுவாமிகிட்ட நீங்கள் அர்ச்சனை பண்ணும்போது எப்படி தெரியுமா சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணணும்?
ம்.
உங்கள் பேர், நட்சத்திரம், கோத்திரம்லாம் சொல்லி நீங்கள் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணும்போது அங்கே சுவாமி இருக்காங்கல்ல, சிவாச்சாரியாரெலாம் பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அவங்கக்கிட்ட சொல்லி 108 archanai பண்ணி கொடுங்க.
ஆமா.
எவ்வளோ?
ம். 108.
108 archanai சொல்லி பண்ணி கொடுங்க அப்படின்னு நம்ம சொல்லி பண்ணணும். எதுக்காக 108 archanai சொல்லுங்கள் பார்க்கலாம்.
ஆமா, அதுதான்.
எதுக்காக 108 archanai பண்ணுறாங்க? அது ஏதாவது உங்களுக்கு ஐடியா இருக்கா?
தெரியல, தெரியல.
ஏன் சாமிக்கு 108 பண்ணுறாங்க? ஏன் 54 பண்ணினா சாமி ஏற்றுக்காதா?
ம். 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 ம்.
ஏன் ஒரு 75 சொன்னால் சாமி ஏற்றுக்காதா? எதுக்கு 108 archanai நம்ம சுவாமிக்கு சொல்லி பண்ணுறோம் தெரியுமா?
ம்.
ஏன்னா இந்த 108 எப்படி வந்தது அப்படின்னு சொன்னால், 60 வருஷத்தில் ஒரு வருஷத்தில் நீங்கள் பிறந்திருப்பீங்க. உண்மையாக 60 வருஷத்தில் ஒரு வருஷத்தில் நீங்கள் பிறந்திருக்கீங்க.
ஆமா. ம்.
அப்போ அந்த 60 வருஷம் 60 கால்குலேட் பண்ணிக்கோங்க.
ம்.
27 நட்சத்திரம். எத்தனை நட்சத்திரம் இருக்குது?
ம்.
27 நட்சத்திரம்.
27. ம்.
60 + 27 ஆட் பண்ணிக்கோங்க.
ம்.
ஆட் பண்ணிட்டீங்களா? ராசி எவ்வளவு இருக்குது?
12.
12 + 12 சேர்த்துக்கோங்க.
ம்.
கிரகங்கள் எவ்வளோ இருக்குது? 9.
9, 9.
இப்போ இது எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணிங்கன்னா 108 வரும்.
108. ம்.
வருதா?
ஆமா.
108 archanai தான் கோவிலில் பண்ணணும்.
Okay, okay, okay.
இதுதான் அதோடைய தாத்பரியம், இதே தான்.
ம்.
அப்போ 108 archanai சுவாமிக்கு பண்ணினா தான் அந்த சுவாமிக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணுறவங்களுக்கும் அப்போ தான் சிறப்பு.
ம்.
இதிலே இன்னொரு விஷயம் சொல்லவா? அதாவது கோயிலுக்கு போனோம்னா அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு சொல்லக்கூடாது.
ம்.
சாமி தான் நமக்கு அருள் கொடுக்கணும், சாமி தான் நம்மளை நன்னா வச்சுக்கணும்.
ம்.
சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்கன்னு என்னையா சாமி பேருக்கு அர்ச்சனை?
ம்.
நீங்கள் சொன்ன உடனே சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுறோம், சங்கல்பம் பண்ணி அர்ச்சனை பண்ணுவாங்க, அவ்வளோதான். உனக்கு 1008 பிரச்சனை இருக்குது, உனக்கு கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், நிறைய உனக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நீ உனக்கு உள்ளதை நீ அந்த அங்கே இருக்கக்கூடிய குருக்கள்கிட்டயோ அங்கே இருக்கக்கூடிய ஐயர் யார் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட சொல்லணும். சாமி வீடு கட்டின்னு இருக்கேன், அது பாதியில் நிற்கிறது, அது அந்த மாதிரி இருக்கக்கூடாது, இடம் வாங்கியிருக்கேன், கல்யாணம் ஆகணும், ஸோ நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி சங்கல்பம் பண்ணி என் பேர் நட்சத்திரம் சொல்லி அர்ச்சனை பண்ணி கொடுங்க. இப்படி தான் நம்ம சொல்லி பண்ணணுமே தவிர போனோன்னே சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க, சாமி பேருக்கு அர்ச்சனை பண்ணுங்க அப்படின்னு உண்டா இல்லையா? சுவாமி தானே நமக்கு அருள் கொடுக்கணும், சுவாமி தானே நம்மளை நன்னா பார்த்துக்கணும்.
ஆமா, நிச்சயம். ம். ஆமா.
அப்போது நம்மளுடைய பேர் நட்சத்திரத்தை சொல்லி சுவாமிகிட்ட சொன்னால் தான் அவங்க அர்ச்சனை பண்ணி நமக்கு பூர்ணமாக நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. அசிய எஜமானச சங்கல்பித தேவதா உத்தரப்பிரகாரேன அவங்களுள்ள ஏதாவது திருஷ்டி இருக்கக்கூடாது, அவங்க அந்த சங்கல்பத்தெல்லாம் சேர்த்துப்பாங்க.
ம்.
வித்யா பாரங்கதா சரஸ்வதி கடாட்ச சித்தர்த்தம் அதிசீக்கிரமேவ உச்சித காலை கல்யாண பிராப்தர்த்தம், இதெல்லாம் அந்த manthirangalல சொல்லி அவங்க சங்கல்பம் சொல்லி அர்ச்சனை பண்ணி கொடுப்பாங்க. இன்றைக்கும் இனிமேல் ஏதாவது கோவிலுக்கு போனால் கூட இந்த நட்சத்திர ராசி கோவிலுக்கு போனீங்களா, ஒரு ஒரு சுத்துக்குமே ஒரு ஒரு ஊர் கதை, பக்கத்து வீட்டு கதை, இந்த கதையெல்லாம் சொல்லி கோவில் சுற்றாமல் உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகம், உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்தை சொல்லி காதில் அந்த மாதிரி நீங்கள் கோவில் சுற்றுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த உங்களுக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்தை ஃபஸ்ட்டு சொன்ன ஆலயம் தொடுவது சாலவும் நலம். ஒவ்வொரு பிரதட்சணம் பண்ணும்போதும் ஒரு ஒரு நல்ல விஷயத்தை ஸ்லோகத்தை சொல்லிகிட்டே நீங்கள் பண்ணினீங்கன்னா நல்லது. முதல் சுத்து வரும்போது சித்தப்பா பெரியப்பாலாம் நல்லா இருக்காங்களா, ரெண்டாவது சுத்து வரும்போது மாமா தாய் மாமாலாம் நல்லா இருக்காங்களான்னு கேட்டுட்டு அவங்களுக்கு கல்யாணம் ஆகாமல் இருந்ததே கல்யாணம் ஆச்சா இதெல்லாம் கேட்டுட்டு கோவில் சுற்றுவாங்களா? கிடையாது தானே.
கிடையாது.
நம்ம என்ன செய்யணும், எப்படி செய்யணும், ஒரு கோவிலுக்கு போனால் எப்படி வழிபாடு பண்ணணும், இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குமா.
12 ராசிக்காரர்களும் எந்த கோவிலுக்கு சென்றால் அவங்களுக்கு நல்லா இருக்கும் அண்ட் அவங்களுக்கான மந்திரம், இன்னும் நிறைய விஷயங்கள் எங்களுடைய நேயர்களுக்காக பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி.